தாய் தமிழ் உறவுகளுக்கு நாம் தமிழர் கட்சியின் மாலை நேர புரட்சிகர வணக்கங்கள். நாங்களும் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலகட்டத்திலையும் இப்படிதான் எங்க வேட்பாளரை கூட்டிக்கிட்டு தெரு தெருவா போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களோட கொள்கைகள்லாம் இதுக்கு எங்க முன்னாடி எங்க அண்ணன் மாதவன் பேசின மாதிரி கொள்கைகளை விளக்கி எங்களுடைய சாதனைகளை விளக்கி எல்லாம் நாங்கள் ஓட்டு கேட்டுக்கிட்டே இருந்தோம் தொடர்ந்து. ஆனா பாத்தீங்கன்னா எங்களுக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் எட்டாயிரத்தி எழுநூறு வாக்குகள் தான் விழுந்துச்சு. காரணம் என்னன்னா, இங்க வெற்றி பெறுவதற்கு கொள்கைகள் மட்டும் பத்தாது, இலவசங்களும் அறிவிக்க வேண்டும். அப்பதான் அந்த இலவசங்களுக்காக மக்கள் ஓட்டு போடுறாங்க. எனவே நாங்களும் இந்த தடவை முடிவு பண்ணிட்டோம், இலவசங்களை அறிவிக்கலாம் அப்படின்னு. நீங்கள் மட்டும் எங்கள் வேடசந்தூர் தொகுதியில நம்ம அருமை இளவல் உசேன் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்தீங்கன்னா குடும்ப தலைவிகள் ஒவ்வொருவருக்கும் மாதந்தோறும் பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இதை நாங்கள் பெருமையோடு இந்த மேடையில அறிவிச்சுக்கிறோம். உடனே நீங்க எல்லாம் நினைக்கலாம், அப்ப வந்து நீங்க ஜெயிக்க மாட்டேன்ற தைரியத்துல இதை சொல்றீங்கல்ல அப்படின்னு. உண்மையிலே நீங்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் தலா பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். எப்படி வழங்கப்படும் என்பதை இப்ப நான் சொல்றேன். இப்ப மாதந்தோறும் குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு நீங்க அதிகபட்சம் என்ன பண்ணிட முடியும்? என்ன சந்தா காசு கட்டுவீங்க, குழு காசு கட்டுவீங்க, ஏதோ வீட்டுக்கு பிரெட்டு கிரெட்டு ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவீங்க, அவ்வளவுதான். ஆனா இது மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்துச்சுன்னா குடும்பத்தையே நடத்திடலாம். எனவே நாங்கள் உங்களுக்கு ஆயிரம் இரண்டாயிரம் என்று பிச்சை போட விரும்பவில்லை. பதினைந்தாயிரம் கொடுத்து உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டோம். அதற்காக இந்த அறிவிப்பை இந்த இடத்துல நாங்கள் முதல் முதலாக இந்த வேடசந்தூர் பகுதியிலே நாங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக அறிவிக்கிறோம். சரி, எப்படி அந்த பதினைந்தாயிரம் ரூபாயை நீங்க கொடுப்பீங்க? அது குடும்ப தலைவர்களுக்கு மாதம் மாதம் அவன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே நாக்கு தள்ளி போய் கிடக்கிறியா, கொடுப்பானா மாட்டானா, ஆகுமா ஆகாதான்ற அளவுக்கு இப்ப போய்கிட்டு இருக்கு. நீ எப்படா பதினைந்தாயிரம் கொடுப்பேன்னா கண்டிப்பா கொடுக்க முடியும். அதற்கான பொருளாதாரம் பொருளாதார திட்டங்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகள்கிட்ட இருக்கு, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகிட்ட இருக்கு, எங்க அண்ணன் உசேன்கிட்ட இருக்கு. என்னன்னா இப்ப மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவர்களுக்கு வழங்குறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல ரெண்டு கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மாதந்தோறும் ரெண்டாயிரம் கோடி இதற்காக செலவு செய்யப்படுகிறது. ஆண்டொன்றுக்கு இருபத்தி நாலாயிரம் கோடி இதற்காக செலவு செய்யப்படுது. நாங்க என்ன பண்ண போறோம், அந்த இருபத்தி நாலாயிரம் கோடியை உங்ககிட்ட கொடுக்காம அப்படியே போய் முதலீடு பண்ண போறோம். எதுல முதலீடு பண்ண போறோம்? நம்ம இந்த இங்க நலமனார் கோட்டையில இருந்து வடமதுரை போனீங்கன்னா போற வழியில சோலார் பவர் பிளான்ட் இருக்கும், மிகப்பெரிய சோலார் பவர் பிளான்ட் இருக்கும். அது யாருன்னா தனியார் பெருமுதலாளி போட்டது. அந்த தனியார் பெருமுதலாளியிடம் மானிய விலையில மின்சாரத்தை வாங்கி நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது மானிய அவங்க அதிகமான விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்கி மானிய விலையில நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படி தொடர்ந்து கொடுக்க முடியாதனாலதான் மாதம் மாதம் நம்மளுக்கு கரண்ட் பில்லை ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்துல ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு, நாங்க வந்து இப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை கரண்ட் பில்லு அளக்கறனால தானே உங்களுக்கு கூடுதலா வருது, எனவே மாதம் மாதம் வந்து நாங்க ரீடிங் எடுப்போம், அதன் மூலமா கரண்ட் பில்லு உங்களுக்கு குறையும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா சொன்னவர் அதை செய்யல, அதுக்கு பதிலா மாதம் மாதம் கரண்ட் பில்லை ஏத்திக்கிட்டு போறாரு. அவர் தான் எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னாரு, இது கரண்ட் பில்லை பார்த்தா நம்மளுக்கே ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குன்றது. அதே தான் அவரும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா naam thamizhar katchi பிள்ளைகள், எங்க உசேன் வந்து இங்க எம்எல்ஏ ஆயிட்டாரு, என்ன பண்ணுவாரு? அந்த தனியார் பெருமுதலாளியிடம் இருக்கக்கூடிய அந்த சோலார் பிளான்ட்டை அரசு உடமையாக்குவாரு. அதுல நம்ம பெண்களுக்கு மட்டுமே வேலை, படித்த படிக்காத அனைத்து பெண்களுக்கும் வேலை கொடுப்போம். வேலை கொடுத்து அவர்களுக்கு மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்போம். இப்ப தெரியுதா எப்படி நாங்க பதினைந்தாயிரம் கொடுப்போம்? இதன் மூலமாக ரெண்டு விதமான பலன்கள் வருது. ஒண்ணு, அரசாங்கமே மின் உற்பத்தி செய்வதால் நம்ம அதிக விலை கொடுத்து தனியாரிடம் வாங்க வேண்டியதில்லை, அதனால வரி பணம் மிச்சமாகுது. குறைந்த விலையில தடையற்ற மின்சாரத்தை மக்களுக்கும் கொடுக்க முடியும். அதுபோக பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு அரசு வேலை கிடைக்குது. படித்த படிக்காத அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்கப்படுது. வேற எங்கேயும் இல்லை, நம்ம பகுதியில் இந்த ஒரு திட்டத்தின் மூலமாகவே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் நம்ம தொகுதியை சார்ந்தவங்களுக்கே எங்களால வேலை கொடுக்க முடியும். மாதம் பதினைந்தாயிரம் சம்பளம் கொடுக்க முடியும். இது எங்களுக்கு தெரியுது. இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சி, ஆளும் திராவிட கட்சிக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சாலும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா உனக்கு வேலை கொடுத்து நியாயமான சம்பளத்தை கொடுத்து விட்டால் நீ தனிச்சு சொந்த காலில் நிக்க ஆரம்பிச்சிருவ. அப்புறம் அவன் கட்சி கூட்டத்துக்கு இருநூறு ரூபாய் கொடுத்தா ஆடு மாடு மாதிரி நீ மண்டியில ஏறி போக மாட்ட, அவன் கட்சிக்கு கொடி பிடிக்க மாட்ட, அவன் வாழ்க ஒழிக கோஷம் போட மாட்டான், நீ வேலைக்கு போக அவன் குடும்பத்தை பார்ப்ப. அவனுக்கு நீ கடைசி வரைக்கும் வாழ்க ஒழிக கோஷம் போடணும், கட்சி கொடி பிடிக்கணும், அவன் கூப்பிடுற இடத்துக்குலாம் மாடு மாடு மாதிரி வண்டியில ஏறி போய் வாழ்க ஒழிக கோஷம் போடணும் என்பதற்காகவே உங்களுக்கு இப்படி ஆயிரம் இருநூறு இப்படி கொடுத்து உங்களை பிழைத்திருக்க வைக்கிறார்கள். நீங்க வந்து உயிரோட இருக்கணும், ஆனா வாழ்ந்து விடக்கூடாது. நாங்கள் உங்களை வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அவன் பிழைத்திருக்கணும்னு நினைக்கிறோம், அவனுக்கு ஓட்டு போறீங்க. உங்களை வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய naam thamizhar katchi பிள்ளைகளுக்கு ஓட்டு போடுங்க. எங்கள் அண்ணன் உசேன் அவர்களுக்கு இந்த ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பா நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம். இதை ஏன் இந்த திராவிட கட்சிகள் செய்ய மாட்டுது? ஏன் அங்க ஐயா காந்திராஜன் செய்ய மாட்டாரா? நான் ஒரு சின்ன பையன், படித்தது பொறியியல், நான் எனக்கு ஓரளவு தான் அரசியல் அறிவு இருக்கு. ஆனா எங்க ஐயா காந்திராஜன் அவர்களுக்கு பல ஆண்டுகள், என் வயதை விட அவருடைய அரசியல் அனுபவம் அதிகம். அவர் வந்து நினைச்சா அந்த மாதிரியான திட்டங்களை இந்த இதெல்லாம் செயல்படுத்திடலாம்ல. அவருக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் எதுவுமே கிடையாது. ஓட்டுக்கு மக்கள் காலில் உழுகணும், பதவியை காப்பாத்திக்க உதயநிதி காலில் உழுகணும், அவ்வளவுதான் அவருடைய அரசியல். காலை உளுந்து அதிகாரத்தில் சாகும் வரை இருந்து விட்டு போய்விடும் வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் அவர் வாழ்றாரு. மக்களை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர் கிடையாது. அவர் தான் சொல்றாருல, சாக போறேன், எனக்கு கடைசி காலத்துல ஓட்டு போடுங்க, மீண்டும் வருவார். எப்படி கருணாநிதி எண்பதுகள்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு, இதோ என் கடைசி தேர்தல், எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, அதே மாதிரி எங்க ஐயா காந்திராஜன் இந்த தேர்தலுக்கு வருவார். ஐயோ இதுதான் என் கடைசி தேர்தல், எனக்கு இதை ஓட்டு போட்டுருங்க, அடுத்த தேர்தலுக்கு நான் உயிரோடு இருப்பனோ இல்லையா, சாகிறதுக்குள்ள வேடசந்தூர் பகுதி மக்களுக்கு நல்லது செய்து விட்டு போக வேண்டும் அப்படின்னு வந்து பேசுவாரு.
நீங்க அவர்கிட்ட கேளுங்க, ஐயா ஏற்கனவே இப்படித்தான் சொன்னீங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டோம், நீங்க செஞ்சு கிழிச்ச நல்லது எங்க, கொடவனார மீட் பண்ணிட்டீங்க, காவேரியில இருந்து தண்ணி கொண்டு வருவீங்க, ரெண்டுமே என்ன நடக்கல, நீங்க தான் சொல்லிருக்கீங்க அடுத்த முறை எனக்கு ஓட்டு போட வேணும், எனவே உங்களுக்கு நாங்க இந்த முறை நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, எனவே உங்களுக்கு ஓட்டு போட போறதில்லை அப்படின்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பிவிட்டு எங்களது naam thamizhar katchi பிள்ளைகளுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். இங்க நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து என்னன்னா குடவனாறு பிரச்சனை. வேடசந்தூர் என்பதே ஒரு வறட்சியான பகுதி. நான் பிறந்த போ பிறந்த போதிலிருந்தே வேடசந்தூர் என்பது வறட்சியான பகுதி தான். திண்டுக்கல் மாவட்டமே வறட்சியான மாவட்டம் என்பது அறி அறிவிக்கப்பட்ட ஒண்ணு. அதுல வேடசந்தூர் மிக வறட்சியான பகுதி. அப்ப காமராஜர் காலத்துல தான் இந்த ஸ்பின்னிங் மில்லாம் கொண்டு வராங்க. இந்த வறட்சியான பகுதியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்பின்னிங் மில் வேடசந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த தனியார் மில்கள்லாம் வருவதற்கு ஐயா காமராஜர் காலத்துல அடிக்கல் நாட்டப்பட்டது. அவர் தான் அடித்தளம் போட்டது. அப்ப மின்சாரம் கிடையாது இங்க வேடசந்தூர் பகுதியில, பெரிய மிகப்பெரிய அளவுல மின்சார வசதி எல்லாம் கிடையாது. அப்ப என்ன பண்ணோம், திண்டுக்கல்ல இருந்து அந்த லைனை போட்டு கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய ஆலைகளுக்கு மின்சாரம் கொடுக்க வேண்டும். அதன் மூலமா ரெண்டு நல்லது நடந்துச்சு. ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய ஆலைகளுக்கு மின்சாரம் கிடைச்சு, இங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சு. இன்னொன்னு, வரக்கூடிய வழிகள் எல்லாம் அந்த இருக்கக்கூடிய சிறு சிறு கிராமங்களுக்கும் மின்சாரம் கிடைச்சது. இப்படித்தான் ஒரு தலைவன் சிந்திக்க வேண்டும். அங்க பெரும் முதலாளிகளுக்கு அவர் அடிப்படை வசதி கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுத்தால், அதே வேளையில் தன்னுடைய மக்களுக்குமான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுத்தார். அப்படி அந்த ஸ்பின் மில்லுங்கள் எங்க தாத்தன் காமராஜால் எங்களுக்கு, எங்க தலைமுறை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்காக உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு அங்க யார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா? வேடசந்தூர் பகுதியில ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேலையில, நீங்க ஞாயிற்றுக்கிழமை கூட வேணாம், ஒரு மாலை வேலையில அங்க போய் பாருங்க, அந்த கடை தெருவு முழுக்குமே வட இந்தியர்கள் தான் நிறைஞ்சிருக்காங்க. நம்மளுக்கு போன சாக்காரு போர்டு வீடு தமிழ், ஆமா போர்டெல்லாம் தமிழ்ல இருக்குடா, தமிழ்நாட்டுக்குள்ளதான்டா இருக்கும் அப்படின்றதான் நம்மளுக்கு நினைவு வரும். ஆனா கீழே இருக்கவன அப்புறம் பார்த்தா இந்திக்காரனா இருப்பான். ஒரு பீகார்லயோ இல்ல உத்தரப்பிரதேசத்துக்குள்ளே போற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். ஏன் ஏன் இங்க இளைஞர்கள் உழைக்கிறதுக்கு தயாரா இல்லையா? கேட்டா வந்து உடனே சொல்லிடுவாங்க, இங்க இருக்க பசங்க எல்லாம் குடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, ஒண்ணும் சரியா வேலைக்கு வர்றதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு மேம்போக்கான ஒரு பார்வை இருக்கு. இளைஞர்கள் மத்தியில குடிப்பழக்கம் என்பது அதிகரிச்சிருக்கிறது உண்மைதான். ஆனா உழைக்கிறதுக்கும் இங்க நிறைய இளைஞர்கள் தயாரா தான் இருக்காங்க. சென்னையில பட்டதாரிகள் துப்புரவு பணியாளர்களுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. நான் சொல்றது எம்ஏ மாஸ்டர் டிகிரி முடிச்ச பசங்க எல்லாம் துப்புரவு பணியாளர்களுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்ப உழைக்க தயாரா இருக்காங்க இளைஞர்கள். ஆனா நீ வேலை கொடுக்க தயாரா இல்ல. வட இந்தியர்கள் வந்தானா அடிமாட்டு சம்பளத்துக்கு வேலை பார்ப்பான், முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு போவான். அதனால இதே நம்ம தமிழ்நாட்டு பசங்க வேலை இங்க லோக்கல்ல செஞ்சானா அறுநூறு ரூபாய் சம்பளம் கேட்பான். இவனுக்கு அறுநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கறதுக்கு நீ மாச்சுக்கிட்டு வட இந்தியனை பூரா கூட்டு வந்து இங்க வேலை கொடுத்துக்கிட்டு இருக்க. இதன் மூலமா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒண்ணு, தமிழக இளைஞர்களுக்கு வேலை இல்லாதவர்கள் ஆகுறாங்க. ரெண்டாவது விஷயம், குறைந்த சம்பளத்திற்கு வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். அவன் வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான வருமானம் வரதில்லை. அதனாலதான் அவன் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் இங்க ஓட்ட வித்துக்கிட்டு இருக்கான். நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க வறுமையின் காரணமாக கையேந்திரேன், வறுமையா இருக்கேன், அதனால ஓட்டுக்கு காசு வாங்குறேன்னு நினைக்கிறீங்க. என் மக்களை ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வறுமையாக இருப்பதால் நீங்க ஓட்டுக்கு காசு வாங்கல, நீங்க ஓட்டுக்கு காசு வாங்குறதுனாலதான் இன்னைக்கு நீங்க வறுமையில இருக்கீங்க. ஒரு முறை நீங்க ஓட்டுக்கு பணம் வாங்காம, நான் மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க நீங்க யார்கிட்ட வேணுமா காசு வாங்கிக்கங்க, யார்கிட்ட வேணாலும் காசு வாங்கிக்கோங்க, ஆனா வந்து ஓட்டை நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த மேடையிலிருந்து, நாம் தமிழர் கட்சி மேடையிலிருந்து, நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரை அறிமுகம் செய்யக்கூடிய மேடையிலிருந்து நான் சொல்றேன், ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க. நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டு பாருங்க. ஓட்டுக்கு காசு வாங்காம நேர்மையான ஒருத்தனுக்கு, நியாயமான ஒருத்தனுக்கு, மக்கள் பற்றி சிந்திக்கக்கூடிய ஒருத்தனுக்கு, எதிர்கால சந்ததியினரை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரத்தில் அதற்காக உழைக்க தயாராக இருக்கக்கூடிய ஒருவனுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்து விட்டால் உங்களுடைய கை தானாக விவசாய சின்னத்தை நோக்கி நகரும். அதற்கு நாங்கள் உத்தரவாதம் தரும். ஏன்னா நீங்கள் நேர்மையான ஒருவனுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு, கட்சி பிள்ளைகளுக்கு, எங்கள் அண்ணன் உசேன் அவர்களுக்கு தான் வாக்கு செலுத்தி ஆக வேண்டும். அவனிடம் நேர்மை இல்லை, அதனால தான் காசை கொடுத்து உங்க வாயை அடைக்கிறதுக்கு பாக்குறான். நீங்க காசை வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நாளைக்கு இங்க ரோடு சரியில்லை, சரியான கழிவுநீர் போவதற்கான பாதை இல்ல அப்படின்னு அவனை கேள்வி கேட்க முடியாது. திருப்பி அவன் கேட்பான், ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தானே நீ ஓட்டு போட்ட, சும்மாவா ஓட்டு போட்ட அப்படின்னா. நீங்கள் ஓட்டை விட்டுக் கொண்டிருக்கீங்களா, அதோடு சேர்த்து உங்களுடைய தன்மானத்தையும் விட்டுக் கொண்டிருக்கீங்க, உங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய வாழ்க்கையும் சேர்த்து விட்டுக் கொண்டிருக்கீங்க. நீங்கள் விற்பது வெறும் ஓட்டு அல்ல, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சந்ததியினுடைய வாழ்க்கை. எனவே ஒரு முறை ஒரு முறை கையேந்தாமல் நில்லுங்கள், நீங்கள் உங்களுடைய தலைமுறையை தலை நிமிர்ந்து நடக்கும். எனவே இந்த கையேந்துவதை முதல்ல நிறுத்துங்க. நீ யாரு எனக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கன்னு கேளுங்க, வரவனை பார்த்து கேளுங்க. என் குடும்பத்துல நாலு பேர், நாலு பேத்துக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நாலாயிரம் ரூபாய். என் ஊர்ல அறுநூறு ஓட்டு, அதுவே ஆறு லட்சம் ஆகி போச்சு. இந்த தொகுதியில ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் ஓட்டு வாங்கினாதான் வெற்றி. கடந்த முறை ஒரு லட்சம் ஓட்டு வாங்குறவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு லட்சம் ஓட்டுக்கு நீ எத்தனை கோடியை செலவு பண்ணும்? அதுபோக அவன் வரவ போற செலவு, போக்குவரத்து செலவு, வரவனுக்கு டீ, கோட்டு, கோழி பிரியாணி, லொட்டு லொசுக்கு, அவனுக்கு இலவச வேட்டி சேலை எல்லாம் வாங்கி கொடுத்தா எத்தனை கோடிகள் வரும்? முதல்ல இது எம்எல்ஏவோட சம்பளமே ஒரு லட்சம். அது எடப்பாடி இப்ப போன ஆட்சியில எடப்பாடி அவர்கள் ஏத்துனதுதான். அதுக்கு முன்னாடி அதையும் கம்மியா தான் இருந்துச்சு. இவன் இந்த ஒரு தேர்தலில் செலவு செய்யக்கூடிய காசை அவன் வேலை செஞ்சு சம்பாரிச்சு எடுக்கணும்னா அவனுக்கு ஒரு தலைமுறையே தேவைப்படும். அப்படி இருக்கும்போது வெறும் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வரக்கூடிய எம்எல்ஏ பதவிக்காக எதற்கு இத்தனை ஆயிரம் கோடிகளை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க? என்னைக்காச்சும் நம்ம சிந்திச்சு பார்த்திருக்கோமா? அந்த பணத்தை எங்கிருந்து அவன் திருப்பி எடுப்பான்? எடுத்திருக்காப்ல எங்க ஐயா கே என் நேரு அவர்கள் எடுத்திருக்காரு திருப்பி. எதுல இருந்து அந்த பணத்தை எடுத்திருக்காருன்னா, டாய்லெட் கட்டுறதுல ஊழல் செஞ்சாப்புல எடுத்திருக்காரு, சாக்கடை கட்டுறதுல ஊழல், அப்புறம் அந்த துப்புரவு பணியாளர்களை தனியாருக்கு விட்டுறதுல ஊழல், எல்லாத்துலயும் ஊழல் செஞ்சு ஆயிரத்தி இருநூறு கோடி எடுத்துட்டாரு வெறும் நாலு வருஷத்துல. இது ஒரு அமைச்சர் ஒரு துறையில செஞ்ச ஊழல். இது மாதிரி ஒவ்வொரு அமைச்சரும் எத்தனை துறையில எவ்வளவு ஊழல் செஞ்சிருப்பாங்க. வெறும் அமைச்சர்கள் மட்டுமே இவ்வளவு ஊழல் செய்து இத்தனை கோடிகளை சம்பாதிக்கிறாங்கன்னா, கருணாநிதி குடும்பம், இவங்களுக்கெல்லாம் ஓனரா இருக்கக்கூடிய கருணாநிதி குடும்பம் எத்தனை ஆயிரம் ஊழல்களை செய்யும், எவ்வளவு எத்தனை ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்கணும் யோசிச்சு பாருங்க. உடனே நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல, என்னுடைய பணம் தான் அவன்கிட்ட இருக்கு, அதனால நான் என் காசை நான் திரும்பி வாங்கிக்கிறேன். நீங்க ஒரு நியாயத்தை கற்பிக்கலாம். நியாயமா பேசக்கூடிய நியாயமாரே உன்னை புரிஞ்சுக்கங்க.
உங்களுடைய காசு அவங்கிட்ட இருக்குன்னா அவன் திருட்டு பையன் அர்த்தம். திருட்டு பையன்கிட்ட காசை வாங்கிட்டு மீண்டும் திருட்டு பயலுக்கே ஓட்டு போற நீ பெரிய முட்டா பையன் தான் அர்த்தம். இந்த ஒரு முறை இந்த ஒரு முறை நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு விஷயம் தான். ஒரே ஒரு முறை ஓட்டுக்கு காசு வாங்காம நீ ஏதாவது ஒரு கட்சிக்கு ஓட்டு போடு, அந்த வெற்றி பெற்று வரக்கூடிய வேட்பாளருக்கு உங்கள் மீது அச்சம் இருக்கும். நீ கேட்கக்கூடிய கோரிக்கைக்கு அவன் செவி மடுப்பான். நீ காசை வாங்குறதுனாலதான் உன்னை அஞ்சு பைசாவுக்கு மதிக்கிறதே இல்லை. நீங்கள் ஒரு முறை காசு வாங்க, எங்ககிட்ட கொடுக்கறது காசும் இல்ல, காசு கொடுத்து உங்ககிட்ட ஓட்டு வாங்கணுன்ற எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா பூரா வெம்போடு இதுக்கே பூரா கந்து வெட்டிக்கு வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். கூட்டத்துக்கு மற்ற கட்சினா கோட்டுற கோழி பிரியாணி கூட்டு வரலாம். எங்கிட்ட அதுல சொந்த காசை போட்டு சொந்த காசுல பெட்ரோல் போட்டு ஒரு நாள் வேலையை விட்டு நேற்று உழைச்ச காசுல இங்க வந்து கூட்டத்தை பத்தி கூட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்க கூட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவுதான் எங்களுடைய நிலை. ஆனா இதை வைத்துக் கொண்டு இவங்க எல்லாம் சின்ன பயலுக, இவங்க எல்லாம் வந்துருவாங்களா, இவங்க எல்லாம் வெற்றி பெற்றுருவாங்களா, இது நாலு பேர் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஆகுற பேச்சா, காந்திராஜா எவ்வளவு பெரிய ஆளு, பழைய எம்எல்ஏ பரமசிவம் எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆளு, அவர்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, அவங்க நினைச்சா என்ன வேணுமோ பண்ணலாம், இவங்க ஏதாச்சும் பண்ணிட முடியுமா அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீர்கள் என் உறவுகளே. நாங்கள் naam thamizhar katchi பிள்ளைகள், இந்த எளிய பிள்ளைகள் தான் பனிரெண்டாயிரம் வாக்குகளை இந்த தொகுதியில வாங்கி வச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆயிரம் வாக்குகளுக்கு குறைவாக வாங்கினோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது நாலாயிரம் வாக்குகளாக மாறுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எட்டாயிரத்தி ஐநூறு வாக்குகளாக மாறுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே பனிரெண்டாயிரம் வாக்குகளாக இருக்கு. இன்னும் வெற்றிக்கு எங்களுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகள் தான் வேணும். அந்த முப்பதாயிரம் வாக்குகள் கிடைச்சா நாங்களும் இங்க ஆளுங்கட்சி ஆகுவோம். இன்றைய தேதிக்கு naam thamizhar katchi naam thamizhar katchi தான் வேடசந்தூர் தொகுதியினுடைய மூன்றாவது மிகப்பெரிய கட்சி. அதுவும் தனித்து போட்டியிட்டு கோற்று கோழி பிரியாணி எதுவும் கொடுக்காமல் சொந்த காசை செலவு பண்ணி சொந்த கருத்திலே மக்களிடம் சொல்லி மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக வேடசந்தூர் தொகுதியிலே வளர்ந்து நிற்கிறோம் என்றால் இந்த எளிய பிள்ளைகளால் இந்த தொகுதியும் சிறப்பாக ஆட்சி செய்ய முடியும். இந்த இந்த தொகுதியிலேயே முதல் முறையாக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை நடத்தக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாங்க தான். எதனால எங்களுக்கு இந்த இது வந்துச்சு? ஏன்னா எங்களுக்கு கூட்டணி கிடையாது. யார்ட்டையும் போய் கூட்டணி பேசணும், கொள்கை என்ன கோட் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் எப்படி ஆட்சி செய்வோம் என்று ஆட்சி செயல்பாட்டு வரைவை வெளியிட்டோம். அதன்படிதான் நாங்கள் சொல்ல போறோம். எங்களுடைய கொள்கை இதுதான், நாங்கள் இதைத்தான் செய்வோம். எங்களை உசேன் அவர்கள் எம்எல்ஏ ஆனால் இதைத்தான் அவர் செய்ய போறார். எங்களுக்கு நாங்க என்ன பண்ண போறோம் மக்களுக்கு? நம்ம இன்னைக்கு இன்றைய தேதிக்கு அதிகமாக இதை எதற்காக செலவு செய்து கொண்டிருக்கிறோம்? குழந்தைகளுக்கான கல்வி. இன்னைக்கு நீங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோ சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு போனீங்கன்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ண எல்கேஜிக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் வாங்குறேன். அப்படி என்ன சொல்லி தர போறான்னு தெரியல. அங்க சொல்லி தரதே பேசாம இரு, அமைதியா இரு, கீப் குவைட், சைலண்ட், இதைத்தான் சொல்லி தர போறேன். அதுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் வாங்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த தனியார் பெருமுதலாளிகளுடைய இந்த கல்வி நடத்துற பேர்ல நடக்கக்கூடிய அந்த சுரண்டலை தடுத்து விட்டு அரசே தரமான சமமான கல்வியை அனைவருக்கும் இலவசமாக கொடுக்கும். இதுக்கு தான் நம்ம பிள்ளைகளுக்கு தான் அதிகமா நம்ம கல்விக்கு செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து எதுக்கு செலவு பண்றோம்? நம்மளுடைய வயதான பெற்றோர்களுக்கான மருத்துவம். மருத்துவத்துக்கு நம்ம மிகப்பெரிய அளவு செலவு. ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போனதான் நல்ல மருத்துவம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு உளவியல் நம்ம மக்கள் மத்தியில இருக்கு. அதற்கு காரணம் இந்த திராவிட அரசுகள் தான். ஐயா கருணாநிதிக்கு உடம்பு சரியில்லை, காவேரி ஆஸ்பத்திரியில தான் போய் படுத்தாரு. அம்மையா ஜெயலலிதாவுக்கு அம்மையாருக்கு உடம்பு முடியல, அப்போலோல போய் படுத்தாங்க. ஏன் அவங்களாம் அரசு மருத்துவமனைக்கு போல? ஏன்னா அப்போலோல எழுபது நாள்ல நடந்தது இங்க ஏழு நாள்ல நடந்திருக்கும், அப்படியே மார்ச் வரைக்கும் போயிருப்பாங்க அம்மையார். எனவே அந்த மாதிரியான தரமான, எப்படி இந்த நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவருக்கு என்ன மாதிரியான மருத்துவம் கிடைக்குமோ அதே மருத்துவம் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய என் அண்ணன் thambi மாமே மச்சானுக்கும் கிடைக்க செய்வோம். எனவே நம் குடும்பங்கள்ல சராசரியான ஒரு மிடில் கிளாஸ் குடும்பங்கள்ல நம்ம அதிகமா செலவு பண்ணுவது இந்த ரெண்டு தான். இது ரெண்டையுமே இந்த அரசாங்கம் தரமாக இலவசமாக கொடுத்து விடும். அதன் பிறகு சுது தூய குடிநீர். ஏன்னா இன்னைக்கு டிவியை இலவசமா கொடுத்துட்டாங்க, ஏன் மிக்சி இலவசமா கொடுக்குறாங்க, நூறு யூனிட் கரண்ட் வரைக்கும் இலவசமா கொடுத்துட்டாங்க. ஆனா தண்ணீரை மட்டும் விலை வைத்து தான் வித்துக் கொண்டிருக்காங்க. ஏன்னா அந்த தண்ணி மிகப்பெரிய வியாபார பட்டமாகும் எதிர்காலத்துல. இன்னைக்கு எப்படி பெட்ரோலுக்கு சர்வதேச நாடுகள் சண்டை போட்டுக் கொண்டிருக்காங்களோ அதே போல தண்ணீருக்கும் கூடிய விரைவில் சண்டை போடுவாங்க. அத்தகைய தண்ணீரை இலவசமாக, தூய குடிநீரை இலவசமாக கொடுப்போம். இதிலே நம்ம ஒரு தனி ஒரு சாதாரண குடும்பத்தினுடைய அடிப்படை தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யுது. அதன் பிறகு பகுதி சார்ந்த தொழில் வளர்ச்சி, நான் சொன்னேன் இல்லையா, நம்ம ஊர்லயே வேலை, இது மாதிரியான இயற்கைக்கு பாதிப்பில்லாத மின் உற்பத்தி நிலையங்கள், தொழிற்சாலைகள் இதை நம்ம பகுதியிலே தொடங்குவோம். இங்க சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் படித்த படிக்காத பெண்களுக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். சொந்த ஊருக்குள்ளே பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம், நல்ல தரமான கல்வி இலவசம், தரமான மருத்துவ இலவசம், இருபதாயிரம் முப்பதாயிரம் சொந்த ஊருக்குள்ளே வேலை. இதுக்கு மேல என்ன வேணும்? இந்த அடிப்படையான வசதிகளை இந்த அரசாங்கத்தால் செஞ்சு தர முடியாதா? ஐம்பது வருஷம் ஆண்டிருக்காங்க. இதுதானே மக்களுடைய அடிப்படை தேவை. ஆனா இதை விட்டு என்ன பண்றியா? ஆயிரம் ரூபாய் தரேன்றான், தாலிக்கு தங்கம் தரேன்றான். தெரியாம தான் கேட்கிறேன், காப்பவனு தங்க தாலியை வாங்கி பொண்டாட்டி கழுத்துல கட்ட வக்கு இல்லாதவன் எப்படி அந்த பொண்டாட்டியை வச்சு வாழுவான்? அந்த மாதிரியான ஒரு இழிவான நிலையில நம்மள மக்களை வச்சிருக்கான். இலவச டிவி கொடுக்குறான், அந்த டிவி ரிப்பேர் ஆனா அதை சரி பண்றது கூட மக்கள்கிட்ட பணம் இல்லை. இப்படி ஒரு இழிவான நிலையில வச்சுட்டு இதுதான் வளர்ச்சி, இந்த இலவசங்கள் தான் வளர்ச்சிக்கான திட்டங்கள் சொல்லி நம்ம நீண்ட நாட்களை ஏமாத்திட்டு இருக்கான். உண்மையிலே இலவசங்கள் வளர்ச்சிக்கான திட்டம் கிடையாது, அது மேலும் உங்களை சோம்பேறிகளாகவும் முட்டாள்களாகவும் ஆக்கக்கூடிய திட்டம். எனவே இலவசங்களால் உணர்ந்த ஒரு சமூகமும் கிடையாது. இலவசங்களாக அடிப்படை தேவைகள் மட்டும்தான் இங்க இருக்கணும். உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, இவைதான் ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக இலவசமாக தரமாக தர வேண்டியவை. அதற்கு அடுத்து எது தந்தாலும் அது அனாவசியம் தான். எனவே அனாவசியங்களை ஒதுக்கிவிட்டு அடிப்படைகளுக்காக வாக்கு செலுத்துங்கள். உங்களுடைய வாக்குகளை நம்ம நண்பர் உசேன் அவர்களுக்கு செலுத்துங்கள், விவசாய சின்னத்தில் செலுத்துங்கள். கண்டிப்பாக மாற்றம் வரும், நம்பிக்கையோடு செலுத்துங்கள். நாலு பேருக்கு நினைக்காதீங்க, அந்த நாலு பேர் சேர்ந்துதான் பனிரெண்டாயிரம் வாக்குகளை இங்க வாங்கியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தான் எங்களுடைய, அப்படி ஒரு தாண்டு தாண்டோம்னா நாங்க கண்டிப்பாக வெற்றி அடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையோடு தான் நாங்க இந்த சித்துவார்பட்டி இந்த நாலு ரோட்டு மூணு ரோட்லயே ஓட துவங்கி இருக்கோம். கண்டிப்பாக ஒரு இறுதி வரை உறுதியாக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக ஓடிக்கொண்டே இருப்போம். உங்களுடைய பொன்னான வாக்குகளை விவசாய சின்னத்திலே செலுத்துங்கள் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.